என்ன நண்பா, எப்படி இருக்க? எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. உன்னை இவ்வளவு சீக்கிரம் நான் பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. ம், நம்ம சந்திப்பு அதிரடியா தான் இருக்கு. நண்பனா? முதுகுக்கு பின்னாடி குத்திட்டு போன கோல நீ எல்லாம் நட்பை பத்தி பேசக்கூடாது. அதிரடியா தான் இருக்கும். ஏன்னா இந்த தடவை ஆட்டத்தை ஆரம்பிச்சது இந்த ராஜேந்திரன். இந்த ராஜேந்திர ஆட்டம் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும்ல. இப்போ என்னோட டைம். இந்த நிலைமைக்கு வந்தும் உன்னோட பேச்சும் திமிரும் குறையல பாரு. நான் ஒன்னும் கோல இல்ல முதுகுல குத்திட்டு ஓடுறதுக்கு. அன்னைக்கு என் பேச்ச கேட்டிருந்தேன்னா இந்நேரத்துக்கு நீ பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா இப்ப யாரும் இல்லாத தனி மரமா வாழ்ந்துகிட்டு இருக்க. நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் தான். இழக்க என்கிட்ட ஒண்ணும் இல்லாம தனி மரமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனாலதானே என் ஆட்டத்தை இப்ப ஆரம்பிச்சிருக்கேன். என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை நான் சும்மா விட மாட்டேன். என்ன, உன் பொண்ணு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா போல? நான் இந்தியாவுக்கு வரும்போதே எனக்கு தெரியும் உன்னோட குறி என் பொண்ணு மேலதான் இருக்குன்னு. அதனாலதான் உன்னால தொட முடியாத இடத்துல கொண்டு போய் என் பொண்ணை விட்டுருக்கேன். நீ அவ நிழல கூட தொட முடியாது. ஏன்னா அவளை பாதுகாக்கிறவன் அப்படியாப்பட்டவன். அவன்கிட்டதான் என் பொண்ணை கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கேன். நான் பாதுகாப்பு கொடுத்தா கூட என் பொண்ணை இந்த அளவுக்கு பாதுகாக்க முடியாது. ஆனா அவன்கிட்ட மூச்சு காத்து கூட நெருங்காது. இந்த ராஜசேகரனை பத்தி தெரிஞ்சு நீ தப்பு கணக்கு போட்டுட்ட பத்தியா? உன் பொண்ணை எங்க கொண்டு போய் விட்டிருந்தாலும் சரி, அவளோட முடிவு என் கையில தான். ஏன்னா நான் இழந்த இழப்பு, நான் பட்ட பாடு, நான் வடிச்ச கண்ணீரு, நான் இப்ப அனுபவிக்கிற தண்டனை, இது எல்லாத்தையும் நீ அனுபவிக்கணும்ல. அதுக்கு அவளை நான் தான் அழிப்பேன். துடிக்க துடிக்க அழிப்பேன். நீ அதை பார்த்து கண்ணீர் வடிக்க தான் போற. நீ எங்க கொண்டு போய் விட்டாலும் சரி, என்னைய எந்த கொம்பனாலையும் தொட முடியாது. அது உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சும் நீ என்கிட்ட இருந்து உன் பொண்ணை பாதுகாக்கணும்னு நினைக்கிற பத்தியா? இல்ல நண்பா, நான் கரெக்டா தான் கணக்கு போட்டிருக்கேன். உன்னை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் இந்த மண்ணுல இருக்கான், அது உனக்கு நல்லாவே தெரியும். அவன்கிட்ட உன்னால நெருங்கவே முடியாது. ஏன்னா அவன் உன்னை அழிக்க தான் பிறந்திருக்கான், உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கான். எப்போ வாய்ப்பு கிடைக்கோ அப்போ உன்னை போட்டுருவான். எவனாலையும் என் மேல கைய வைக்க முடியாது. உன் மவளுக்கு முடிவு நான் தான் கெட்டுவேன். அவ கதையை நான் தான் முடிப்பேன். எவனாலையும் நீ ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா வீராவால வீராவால உன்னை முடிக்க முடியல. அவன் கிட்ட உன்னால நெருங்க முடியும்.
என்ன நண்பா, பேரை கெட்டதும் அமைதியாயிட்ட? எனக்கு நல்லா தெரியும் எங்க கொண்டு போய் என் பொண்ணை விட்டா அவ பத்திரமா இருப்பான்னு. இப்ப நான் நிம்மதியா ஃபாரின் போவேன். என் பொண்ணு மேல ஒரு தூசி துரும்பு கூட படாது, பட விட மாட்டான். ஏன்னா அவன் உன்னாளிக்க பிறந்தவன், ஞாபகம் இருக்குல்ல? சரியான இடத்துலதான் கொண்டு போய் விட்டுருக்க. இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். சீக்கிரத்துல முடிவு கட்டுறேன். ம், வந்து உன் பொண்ணை அள்ளிக்கிட்டு போ.
என்ன டி ரூபி, இன்னைக்கு முடிஞ்சிருமா? முடிஞ்சிரும்க்கா, இன்னைக்கு முடிச்சு விட்டுருவோம். அவன் வந்துட்டான்க்கா. என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சு சொன்னான், அவன் இன்னைக்கு தான் ஆஃபீஸ்க்கு வரானா, அதனால தான் அவனுக்கு முன்னாடியே நம்ம அங்க வந்து நிக்கோம். என்ன டி சொல்லுத? ஆமாக்கா, அவன் லீவ் முடிஞ்சு இன்னைக்கு தான் வரானா. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு உண்மையை கண்டுபிடிக்காம இந்த இடத்துல இருந்து போக கூடாது. ஏன்னா எனக்கு என்னமோ கொஞ்ச நாளா ஏதோ ஒண்ணு தோணிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வர்ற மாதிரி. இல்லக்கா, இன்னைக்கு விடக்கூடாது, இன்னைக்கு இதுக்கான முடிவை கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த இடத்துல இருந்து போறோம். சரிடி, நீ சொல்லிட்டல, இன்னைக்கு இவன் கிட்ட உண்மையை வாங்காம நம்ம போக கூடாது.
ஏ ரூபி,
டேய், அவன் வந்துட்டானா இல்லையாடா? எவ்வளவு நேரம் தான்டா வெயிட் பண்ண?
நீ தேடி வந்த ஆளு அத வராரு பாரு.
எக்கா, சோலி முடிஞ்சது.
Good morning sir. சரி ரூபி, சார் வந்துட்டாங்க, நான் கேபின் போறேன்.
எக்கா எக்கா, சொல்லுடி ரூபி. என்னக்கா இது? எனக்கும் தெரியல டி. நமக்குனே வருவாங்க போலயே. இவனையாட்டி நீ கடத்தணும்னு சொன்ன அந்த ஓட்ட சைக்கிள்ல.
இப்போ என்னக்கா பண்ண? ஆத்தி என்னடி இது? இவன் என்ன மனுஷனா இல்ல அரக்கனாட்டி? ஆளை பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டை முழுங்குவான் போல. காட்டு பயலுக்கு கம்பெனில என்ன டீ வேலை? நானும் சின்ன பயலா இருப்பான்னு பார்த்தா இவன் என்னக்கா காட்டுவாசி மாதிரி இருக்கா. இவனைத்தான் நீ கடத்தணும்னு பிளான் எல்லாம் போட்டேன். அதுவும் அந்த சைக்கிள்ல. இவனெல்லாம் டேங்கர் லாரியில தாண்டி கடத்த முடியும். இவன் பக்கத்துல போய் நின்னா நம்மெல்லாம் ஒரு எறும்பாட்டம் தாண்டி தெரியும். இவன் கிட்ட போய் நீ எல்லாம் உண்மையை வாங்க போற. உடம்ப பார்த்தல வஞ்சனையே இல்லாம வளர்ந்துருக்கான். இவங்கிட்ட போன உன்னை எறும்பு நசுக்கிற மாதிரி நசுக்கி தூக்கி எறிஞ்சிருவான் பாத்துக்க. எக்கா, நம்ம நினைக்கிறது ஒண்ணு, ஆனா நம்மளுக்கு கடவுள் காட்டுறது ஒண்ணா இருக்கு பத்தி அக்கா. நான் இப்பவும் சொல்லுதேன்டி, நம்ம திரும்பி பார்க்காம ஓடிடுவோம், வந்துருட்டி. இல்லக்கா, நான் வரமாட்டேன். நான் உண்மையை கண்டுபிடிக்காம நான் வரமாட்டேன். என் பின்னாடி எங்க மாமா இருக்கு. எங்க மாமா இருக்கிற வரைக்கும் எனக்கு யார பத்தி பயமே இல்ல. அது இவனை பத்தி எனக்கு பயமே இல்ல. நான் வரமாட்டேன். நான் உண்மையை கண்டுபிடிச்சுதான் வருவேன். செத்துருவட்டி செத்துருவ. சொன்னா கேளுட்டி, மூடிக்கிட்டு வாட்டி என் பின்னாடியே. இல்லக்கா, நான் வரமாட்டேன். நான் உண்மையை கண்டுபிடிச்சே தீருவேன். ஐயோ, சொன்னா கேட்க மாட்டாங்காலே. அடியே, இப்ப யாரு பெரியவன் யாரு சின்னவங்கிறதாடி பிரச்சனை. உண்மையை எப்படி வாங்க? அதுவும் இவங்கிட்ட இருந்தா இவனை பார்த்தாலே அரக்க மாதிரி இருக்குடி. அந்த யம படத்துல எல்லாம் யம மட்டும் அந்த கழுத்துல ஒண்ணு வச்சிருப்பானடி கந்தாமா, அது என்னடி அது? கதைக்கா, அது கதை. அதாண்டி, அது மட்டும் இருந்துச்சு அப்படியே அச்சசலா பார்க்க யமன் தாண்டி இவன். இவன் எல்லாத்துக்கும் யமனா இருப்பான் போல. வாட்டி நம்ம ஓடிடுவோம். எக்கா ப்ளீஸ் அக்கா, நீ கொண்டு போய் உன் உயிரை கொடுத்துட்டு வாமா. நான் வரல, நான் வீட்டுக்கு போறேன். நீ போமா, நீ போய் உன் உயிரை அவன்கிட்ட கொடுத்துட்டு வா போ. இந்த பக்கா நான் பயப்பட மாட்டேன். நான் ஏன் பயப்பட போறேன்? என் மாமா என் கூட இருக்கு, நான் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு பாருங்க இவனை. ஆஹா, நீ பட்டாதான் திருந்துவ. போய் பாரு போ. நீ உண்மை தானமா கண்டுபிடிக்கணும். இந்த இந்த பக்கமா தான் போனா போ, பின்னாடியே போ. போய் அவன்கிட்ட உண்மையை வாங்கிட்டு வா, சரியா? நான் வீட்டுக்கு போறேன். அக்கா, அது இல்லட்டி, நான் முன்னாடி போனா தானே வீட்டுக்கு போய் பாடைக்கு கொட்டுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல முடியும். அப்பதானே டெட் பாடியை கொண்டுட்டு வந்த உடனே அடக்கம் பண்றதுக்கு நேரம் சரியா இருக்கும் பத்தியா? அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் போய் எல்லாத்தையும் ரெடி பண்றேன். அதுக்கப்புறம் பின்னாடி டெட் பாடி கொண்டுட்டு வருவாங்க, சரியா? நான் போயிட்டு வரேன். கொலை பண்ணிடுவேன், அக்கானே பார்க்க மாட்டேன் பத்துக்க. இப்ப என்ன தண்டி சொல்லுத? சொல்லி தொலைட்டி. ஆனா நான்லாம் உள்ள போக மாட்டேன் பத்துக்க. இல்லக்கா, இதுக்கு மேல பயப்படக்கூடாது. நான் தைரியமா இருக்கேன் பாரு.
நீனும் தைரியமா இருக்கா, அதான் நான் இருக்கேன்ல. ஆக மொத்தத்துல முடிவு பண்ணிட்டேன். சரி சொல்லு. இப்ப இவன் கிட்ட போய் கேட்டா நமக்கு உண்மையை சொல்ல மாட்டான். இப்ப என்ன பண்ண போற? இல்லக்கா, இவன் கண்டிப்பா நம்மளுக்கு உண்மையை சொல்ல மாட்டான். அதனால நம்ம வேற ஏதாச்சும் பிளான் போட்டு தான் உண்மையை கண்டுபிடிக்கணும். ஆனா இன்னைக்கு உண்மையை கண்டுபிடிக்காம போக கூடாது. அதான்டி, எப்படி கண்டுபிடிக்க போற? இவன் நம்மளுக்கு சொல்ல மாட்டான், இவன் பக்கத்துலயே நம்மளால போக முடியாது. அப்புறம் எப்படி கண்டுபிடிப்ப? அதுக்கு ஒரு வழி இருக்குக்கா. அதான் என்ன வழி? இந்த ராஜசேகரு கமலி மைனி பேர்ல தானே ஷேரை எழுதி கொடுத்திருக்காங்க. ஆமா, அப்படிதானே அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு சொன்னா. அந்த ஃபைல்ல கமலிய பத்தியும் இந்த ராஜசேகரை பத்தியும் நம்ம மாமாவை பத்தியும் கண்டிப்பா அதுல ஃபுல் டீடைல் இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ராஜசேகரோட ஃபேமிலிய பத்தியான டீடைலும் அதுல இருக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா ஈஸியா உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். இவங்கிட்ட போயெல்லாம் நின்னு நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்ல. நம்மளுக்கு இப்ப தேவை அந்த ஃபைல். அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபைலு அது ரொம்ப முக்கியமான ஃபைலா இருக்கு மேடி. அதை எப்படி இவன் கையில வச்சுக்கிட்டு சுத்துவான்? நீ சொல்றது கரெக்ட் தான்க்கா. கையில ஃபைல வச்சிருக்க மாட்டான். ஆனா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அவன் வச்சுதானே ஆகணும் அந்த ஃபைல. நம்ம அந்த ஃபைல எப்படி இருந்தாலும் தேடி பிடிச்சி எடுத்துடணும். அது எப்படிடி அப்ப எங்க வச்சிருக்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அக்கா, அவன் ஃபைல எங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இப்ப உட்காந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஏத்த டைம் நம்ம கிட்ட இல்ல. நம்மளுக்கு டைம் கம்மியா தான் இருக்கு. அதுக்குள்ள அந்த ஃபைல கண்டுபிடிக்கணும். அதான் சொல்றேன், அவன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் அந்த ஃபைலை பத்தி நம்ம தேடுவோம். அந்த ஃபைல் அங்க இருக்கா இல்ல அந்த ஃபைல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் டாக்குமெண்ட் நம்மளுக்கு கிடைக்குதான்னு நம்ம தேடி கண்டுபிடிச்சே ஆகணும். சரிடி, இப்போ நம்ம எங்க போய் தேட? இவன் ஃபைல ஒண்ணு ஆபீஸ்ல இல்ல வீட்ல இல்ல லாக்கர்ல, இந்த மூணுல ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் வச்சிருக்கணும். இப்போ நம்ம ஆபீஸ்ல தான் இருக்கோம். அதனால அவனோட கேபின்ல அந்த ஃபைல் இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். அவனோட கேபின்கா? அங்க எப்படி போக முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா. இப்ப அவனோட கேபின்ல அந்த ஃபைலோ இல்ல அந்த ஃபைல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் டாக்குமெண்டோ இருக்கான்னு பார்க்கணும். இந்த பரடி நான்லாம் போய் தேட மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. அக்கா, நான் போய் எடுத்துக்கிறேன். நீ வெளியில நின்னு யாராச்சும் வாராங்களா இல்லையான்னு பார்த்துட்டு எனக்கு சிக்னல் மட்டும் கொடு. அதுக்குள்ள நான் உள்ள போய் அந்த ஃபைல் இருக்கான்னு தேடி பார்த்துறேன். அந்த ஃபைலு இல்லைன்னா வேற ஏதாச்சும் டாக்குமெண்ட் கிடைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவன் இப்பதானே உள்ள போயிருக்கான். அவன் இருக்கும்போது எப்படி நீ தேடி இருப்ப? கண்ணா, அவன் கேபின்குள்ள போல, அவன் மீட்டிங் ரூமுக்கு தான் போயிருக்கான். இப்பதான் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு போனான் மீட்டிங் நடக்குன்னு. மீட்டிங் முடிய எப்படியும் ஒரு ஒன்னு ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்மளுக்கு அதுவே நிறைய நேரம் தான். அதுக்குள்ள நான் என்னன்னு பார்த்து செக் பண்ணிட்டு வந்துடுறேன். இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குடி. அக்கா பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல. இதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டோம். நான் எப்படியாச்சும் உள்ள போய் அந்த ஃபைல் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வந்துடுறேன். நீ கொஞ்சம் வெளியில ஆள் வருதான்னு மட்டும் பாத்துக்க, சரியா? என்ன பொசுக்குன்னு போயிட்டா? எனக்கு வேற பயமா இருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம போறா. போட்டி, இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ. ஆமா, இவ்வளவு பாக்குற பயலும் எல்லாமே காட்டு பயலா பாக்குற அளவுல அது எப்படி? ஆனா ஒண்ணுப்பா, எனக்கு தெரிஞ்சு இந்த வீரா பையன் இவனுக்கு எவ்வளவோ பரவாயில்ல. அவன் வெளியில பார்க்கத்தான் கொஞ்சம் கரடு முரடமா இருக்கான். ஆனா உள்ள குழந்தை மாதிரி இருக்கான். ஆனா இவன் இவன் பேச்சு ஆளே எப்படி இருக்கா? அப்ப பேச்சு எப்படி இருக்கும்? இவன் உள்ள போயிட்டாளே, என்ன பண்ண?
ஆத்தி, என்ன இவ்வளோ பெரிய ரூமா இருக்கு? இது ரெண்டு மணி நேரம் இல்ல, ரெண்டு நாள் ஆனாலும் தேட முடியாது போலயே. உள்ள தைரியமா வந்துட்டேன். இந்த அக்கா வெளியில நிக்கா ஓடிட்டான்னு தெரியலையே. வெளியே தான் நிக்கேன், நீ சீக்கிரம் தேடு. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் நிக்க போலயே. இல்லக்கா, நிக்கியானே செக் பண்ணி பார்த்தேன். சீக்கிரம் தேடுடி, வந்துட போறான். இந்த இந்த தேடிட்டேன்க்கா. எங்க வச்சிருப்பான்? ம் இது ஏதோ லேப்டாப் இருக்கே, ஃபர்ஸ்ட் அதை பார்ப்போம். என்ன ஏதோ பாஸ்வேர்டு கேக்கு, பாஸ்வேர்டு என்னன்னு தெரியாதே. எப்படி இதை ஓப்பன் பண்ண? இதையே பார்த்துக்கிட்டு இருந்தோம் மற்ற இடத்துல தேட முடியாது. அவன் வந்துடுவான். அவன் பேசாமல் ஏதாச்சும் ட்ராயரில் இருக்கான்னு செக் பண்ணுவோம். கடைசியில் இந்த லேப்டாப்பை பார்த்துக்கலாம். என்ன எல்லாத்தையும் இப்படி பூட்டி வச்சிருக்கான்? என்ன புதையலா வச்சிருக்கான்? இப்படி பூட்டி வச்சிருக்கான் எல்லாத்தையும். இப்போ எங்க போய் தேட? அந்த பக்கம் போவோம். அந்த சைடு ஏதோ பீரோ இருக்கிற மாதிரி இருக்கு, அங்க போவோம். என்ன நம்ம தேடி அந்த ஃபைலை தவிர பாக்கி எல்லா ஃபைலும் இருக்குதே. என்ன பண்ண? எடுத்துட்டியாடி? ஏக்கா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுக்கா, தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அடச்சே, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, ஒரு இடத்துலயும் காணுமே. பேசாம இந்த லேப்டாப்ல தேடி பார்ப்போம், இதுல தான் இருக்கும். இங்க ஒரு பக்கமும் ஃபைல் இல்லை, இருக்கிற கபோர்டெல்லாம் பூட்டி போட்டிருக்கான். சரி இதுல பார்ப்போம். ஏதோ பாஸ்வேர்டு கேக்குதே, என்ன பாஸ்வேர்டா இருக்கும்? அவன் பேரை போட்டு பார்ப்போமா? ம் ஐயோ ஓப்பன் ஆக மாட்டேங்குதே. என்ன ஓப்பனே ஆக மாட்டேங்குதே? பாஸ்வேர்டு இல்லாமல் ஓப்பன் ஆகாது. ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக வேற தேடி பார்த்துட்டு ஒரு இடத்துலையும் கிடைக்கல. ச்சே, ஏதாச்சும் சின்ன குழுவாச்சும் கிடைக்குன்னு பார்த்தேன், ஒரு குழுவும் கிடைக்க மாட்டேங்குதே. எல்லாத்தையும் இப்படி பூட்டி வச்சிருக்கான். சரியான ஆளா இருப்பான். ஆமா, பார்க்கவே பயங்கரமா இருப்பான். சரியான மூலக்காரனா இருப்பான் போல. பார்ப்போம், இன்னொருக்கா ட்ரை பண்ணுவோமா? ம் என்ன பேர் போட்டு பார்க்கலாம்? ஆ, கயல் மேனி பேரை போட்டு பார்ப்போம். ஆ, அதுக்கும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. எட்டி ரூபி, எட்டி ரூபி, என்னக்கா? எட்டி அவன் வந்துட்டா, ஓடிரு. வந்துட்டானா? ஏக்கா மாட்டி வாரா, ஓடி ஒளிஞ்சுக்க. என்ன ஓடி ஒளிஞ்சுக்க? அந்த ரூம்ல நீ எங்க போய் ஒளிய? அடியே பக்கத்துல வந்துட்டா, நான் ஓடிடுறேன், நீ ஓடி ஒளிஞ்சுக்க. ஏக்கா ஏக்கா, ஐயையோ குள்ளச்சி மாட்டி விட்டுட்டு போறாவே. ஐயோ இப்போ நான் எங்க போய் ஒளிவேன்? ஒளியறதுக்கு ஒரு இடமாச்சும் இருக்கா? எல்லா கபடியும் பூட்டி வச்சிருக்கா. நான் இப்போ எந்த கபோர்டுக்குள்ள போய் ஒளிவேன்? கேபின் கீழ போய் ஒளிஞ்சாலும் மாட்டிக்கிடுவேன். இது என்ன சின்னதா கதவு மாதிரி இருக்கு, ஒருவேளை பால்கனியா இருக்குமோ? ஏ ஓடிரு, தப்பிச்சு ஓடுறா கைப்புள்ள.
May come in sir?
வாங்க.
Sir file.
இந்த ஃபைல் ஒண்ணுதான் கேடு.
சார் அது
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ, ஒரு வாரம் நான் ஆபீஸ்ல இல்ல, அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு நீங்க எல்லாத்தையும் பண்ணிருக்கீங்க.
சார்
நான் போகும்போது உங்ககிட்ட என்ன கொட்டேஷன் சொல்லிட்டு போனேன்? ஆனா நீங்க பண்ணது யார் கொட்டேஷன் ரெடி பண்ணி அனுப்புனா?
சார் அது ராமமூர்த்தி சார் தான் கொட்டேஷன் டைப் பண்ணி அனுப்புனாங்க.
அவர் எங்க?
சார் அவர் இன்னைக்கு லீவு சார்.
லீவ் எடுத்துக்காரா? கம்பெனிக்கு எவ்வளவு பெரிய லாஸ் ஆயிருக்கு, லீவ் எடுத்துக்காரா? அவர் சீட்டை கிழிச்சு ஒரேடியா லீவை கொடுங்க.
சார்
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு லீவ் வேணுமா?
சார் இல்ல, நான் இப்பவே அவருக்கு டிஸ்மிஸ் லெட்டர் டைப் பண்ணி அனுப்பிடுறேன் சார்.
போங்க. எந்த வேலையுமே உருப்படியா பண்றது இல்ல. ஒரு வாரம் நான் லீவ் எடுத்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க கம்பெனியை பாத்துக்கிற லட்சணமா? உங்ககிட்ட எல்லாம் நான் பொறுப்பு கொடுத்துட்டு போறேன் பாருங்க, என்ன சொல்லணும்? போங்க.
Sorry sir.
நீங்க சாரி சொன்னா எல்லாம் சரியா போயிருமா? போங்க சார். ஒரு நிமிஷம்,
சார்
ஒரு காஃபி கொடுத்துடுங்க சீக்கிரம்.
ஓகே சார், இப்போ எடுத்துட்டு வந்துடுறேன் சார். மனுஷனா என்ன இந்த கத்து கத்துறான்?
ச்சே, இவங்களெல்லாம் நம்பி நான் கம்பெனி விட்டுட்டு போறேன், என்னோட தப்பு தான். இப்ப என்ன பண்ண?
ச்சே, என்னடா இது? பால்கனின்னு நினைச்சு வந்தா பாத்ரூம்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ எப்படி வெளியில போவ? ஐயோ, வசமா வந்து மாட்டிக்கிட்டேன். இவ கத்துறத பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு. ஒருவேளை பாத்ரூம்குள்ள வந்துட்டா? இல்ல இல்ல இல்ல, வரக்கூடாது வரக்கூடாது. கடவுளே, என்ன பத்திரமா வீடு போய் சேர்த்திருப்பா. ஐயோ, அப்பவே குள்ளச்சி அக்கா சொன்னா போவாதுன்னு கேட்டனா, இப்ப என்ன பண்ண? போச்சு, நீ வசமா மாட்டிக்கிட்டேன்.
யாரு? ஹலோ அப்பா சொல்லுங்க. என்னடா ஆபீஸ் வந்துட்டியா? ஆ வந்துட்டேன்ப்பா. எல்லாம் ஓகே தானே? அது ஒரு வாரம் நான் லீவ்ல இருந்தேன்ல, அதனால கொட்டேஷனை கொஞ்சம் மாத்தி அனுப்பியிருக்காங்க. நான் இப்பதான் செக் பண்ணி பார்த்தேன். என்னடா சொல்ற? ஆமாப்பா, நான் போகும்போது ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு போனேன், இவங்க வேற ஏதோ அமௌண்ட்டை டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதனால அந்த கான்ட்ராக்ட் வேற யாருக்கும் போயிருக்கு. ஏய், என்னடா இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க? இல்லப்பா, அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிடுவேன். அது எப்படி நமக்கு கிடைக்க வேண்டிய கொட்டேஷன் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துருவேனா? உன்னை பத்தி தெரியும், பாத்துக்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஈவினிங் வந்து உங்களை பாக்குறேன். ம் சரிடா. அவ்வளவு லேஸ்ல நான் விட்டு கொடுப்பேனா? இது என்னோட கான்ட்ராக்ட், அப்படி விட்டு கொடுத்துருவேன். ஆட்டத்தை ஆரம்பிப்போமா?
Sir coffee.
Table வச்சுட்டு போங்க, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்து குடிச்சுக்கிறேன்.
Okay sir.
என்னது, வாஷ்ரூமுக்கு வர போறானா? ஐயோ, நம்ம இங்க தானே இருக்கோம். உள்ள வந்தா மாட்டிக்கிறோமே. இவனுக்கு இந்த நேரத்துல தான் வருமா? இப்ப என்ன பண்ண? ஐயோ, ஓடி ஒளிய ஒரு இடமும் இல்லையே. அப்பவே அக்கா சொன்ன போவாதன்னு கேட்டனா. கொழுப்படுது வந்து அடியா ரூபி, இன்னைக்கு உனக்கு தேவதா. கண்டிப்பா இன்னைக்கு அக்காக்கு சொன்ன மாதிரி உனக்கு பாடதாட்டி. இப்ப எங்க போய் ஒளிய? இதுக்கு மேல எங்கடா போவ? என்னை இப்படி சோதிக்கிறாங்களே. பேசாம இதுக்குள்ள ஒளிஞ்சுக்க வேண்டியதா. கடவுளே, இந்த புள்ளைய பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்த்துரு. அந்த காண்டாமிருகம் கையில மாட்ட வச்சிடாத. காண்டாமிருகம் வாரா, கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. என்ன சத்தம் கேக்குது? என்ன சத்தம் இது? அத்தி பல்லி. இது உம்மா என்ன பழி வாங்குது. உனக்கு நேரம் காலமே இல்லையா? ஓடு. சு, சு. இறங்குது கீழே. சு, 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 சு.
என்ன சத்தம் இது?
இந்த பள்ளியால நானும் மாட்டிக்கிறேன் போலயே. போ போ கழுதை, இந்த நேரத்துல தான் என் உயிர் எடுப்பியோ, போய் தொலை. ஐயோ, இது வேற சத்தம் போட்டுக்கிட்டு. சு சு. உன் காதுல விழுந்துச்சு, இன்னைக்கு நான் செத்தேன். சு சு. அங்க போ, அங்க போ, போப்பா. அங்க அங்க அந்த பக்கமா போ. அந்த பக்கம் தான் ஜன்னல் இருக்கு, அங்க ஓடி வெளில போயிருப்பா. என்னால போக முடியல, நீனாச்சும் தப்பிச்சு போயிரு. போயே. சு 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 சு.
என்ன? யாரு சவுண்ட் கொடுக்குறா? யாரு? யாரு உள்ள?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டா.
யாரும் கேக்குறீங்களா? யாரு
ஐயோ, கத்துறானே. இப்ப என்ன பண்ண?
நீ? ஏன் இப்ப வெளியே வாரியா? நான் உள்ள வந்த சுட்டு படுத்திடுவேன். வா வெளிய.
சுற்றுவானா? ஐயோ.
இப்ப வரப்போறியா இல்லையா? உன்ன ஏய், யார் நீ? ஏய் ஏய் எழுந்துரு. ஏய் துரு துரு திரும்ப தள்ளி போகுது. ஓ தள்ளு. ஏய் ஏய் ஓ சே.
முள்ளமா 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 எந்திரிப்பா. வேணா, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரட்டுமா? ஆ வேணாக்கா. ஆமாம், நம்ம எங்கே இருக்கோம்? உன் மாமியார் வீட்டில் இருக்கோம். ஆ, என் மாமியார் வீட்லையா? கொலை பண்ணிருவேன் பத்துக்க. உண்மையை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு என்னடி உள்ள போய் பண்ணுன? ஆமா, நம்ம ஆபீஸ்குள்ளேல இருந்தோம். எப்படிக்கா? முதல்ல எழுந்துருடி. என்னக்கா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம ஆபீஸ் ரூம்ல தானே இருந்தோம். இது எந்த இடம்க்கா? கொஞ்சம் அங்க திரும்பி பாரு. அக்கா எங்க பக்கம் சொல்ற? ஏன்னா இவன் இன்னும் போகலையா? அக்கா என்னக்கா இது? சாக்கு கரட்டி. நான் அப்பத்துல இருந்து இதே குழப்பத்துல தான் இருக்கேன். எப்படி நீ இவங்கிட்ட மாட்டுன? அது பாத்ரூம்குள்ள பாத்ரூம்குள்ள இருந்து நான் அக்காட்ட சொன்னா அக்கா நம்மள அசிங்கமா நினைப்பாளே. என்ன சொல்ல எனக்கு தெரியலக்கா. தெரியலையா? அடியே நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டடி. உன்னை அவன் தாண்டி தூக்கி அதுங்க கொண்டாந்து போட்டா. என்னக்கா சொல்லுது? ஆமாட்டி, தூக்கியாந்து போட்டது மட்டும் இல்லாம ரொம்ப நேரமா இங்கேயே நிக்கிறான்டி. எனக்கு பயமா இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா நம்மளுக்கு பால் ஊத்திட்டு தான் போவான் போல. என்னக்கா சொல்லுது? வேணா இப்படியே நைஸா ஓடி போயிருவோமாக்கா? நான் அதை அப்பலே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்டி, முடியல. கேமரா மாதிரி சுத்தி சுத்தி கண்ணை வச்சுக்கிட்டு நிக்கிறான்டி. பத்தியாக்கா என்ன அப்படியே விட்டுட்டு நீ ஓடணும்னு நினைச்சிருக்க பத்தியா? உன்னை கொலை பண்ணிடுவேன் பத்துக்க. போகும்போதே போவாதேன்னு சொன்னேன்லடி, எதுக்கிட்டி போனே? ஏக்கா இப்ப என்னக்கா பண்ண? உன்னை தாண்டி பாக்குறான். அது
யார் நீ? ஆ, என்னோட கேபின்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது என்ன சொல்ல, வேலைக்கு ஆள் எடுக்கிறதா நியூஸ் பேப்பர்ல ஆட் வந்துருந்துச்சு. அதான் வேலை கேட்டு வந்தேன்.
வேலைக்கு ஆள் தேவைன்னு நாங்க எங்கேயும் நியூஸ் கொடுக்கலையே.
ஆடு கொடுக்கலையா? உண்மையா இருந்தா தானே உண்மைன்னு சொல்ல முடியும். நானே போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது அது இல்லை, என் ஃப்ரெண்டு சொன்னா அதை நம்பி தான் வந்தேன்.
சரி, அப்படியே வந்தாலும் ரிசப்ஷன்ல எல்லாம் கேட்டுக்கணும். எதுக்கு என்னோட ரூமுக்கு வந்த?
அது ரிசப்ஷன்ல யாரும் இல்லை, அதான் கேபின்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
தூங்க ரூமுக்குள்ள போகும்போது அவங்க கிட்ட அனுமதி கேட்டு போகணும்னு உனக்கு அறிவு இல்ல?
இல்ல அது யாரும் இல்ல, அதனாலதான் போய் உட்கார்ந்துருந்தேன்.
யாரும் இல்லைன்னா ரூமுக்குள்ள போயிடுவியா? நான் முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் அங்கதான் வச்சிருப்பேன். ஏதாச்சும் காணாம போயிடுச்சுன்னா
அதை தேடி தானடா நானே வந்தேன். என்னமோ ரூம்குள்ள எல்லாத்தையும் பரத்தி போட்டிருக்க மாதிரி பேசுறான். எல்லாத்தையும் பூட்டி தானே வச்சிருக்க, அப்புறம் எவன் வந்து என்னத்தை எடுக்க போறான்?
என்ன முடிச்சுக்கிட்டு நிக்கிற? ஏதாச்சும் முக்கியமான ஃபைல் காணாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இல்ல சார், நான் அதெல்லாம் எடுக்க வரல, நான் வேலை இருக்கான்னு கேட்க தான் வந்தேன்.
நாங்க அப்படி எந்த ஆளும் கொடுக்கல. யாரோ சொல்றாங்கிறதுக்காக இப்படிதான் விசாரிக்காம வருவியா? படிச்ச பொண்ணா இருக்கிற, கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
என்ன கத்து கத்துறா இவன்? கத்துறதே எங்க வயித்தெல்லாம் கலக்குதே. எங்க வந்து என்ன கோத்து விட்டுருக்கான்னு பாரு. சாரி சார், நான் விசாரிக்காம வந்தது தப்புதான்.
படிச்சிருக்கேன்னு சொல்ற, பார்க்க சின்ன பொண்ணா இருக்க. இப்படிதான் யாராச்சும் வேலை இருக்குன்னு சொன்னா விசாரிக்காம வருதா? எதுவும் பிரச்சனை ஆயிட்டுனா என்ன பண்ணுவ? இனிமேல் விசாரிக்காம எங்கேயும் போவாத. இப்ப இருக்க காலகட்டங்கள்லாம் சரி கிடையாது. சரி, உன்னோட பயோடேட்டா அட்ரஸ் எல்லாத்தையும் ரிசப்ஷன்ல கொடுத்துட்டு போ. அவங்க ஒர்க் இருந்தா உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரியா?
என்ன நம்ம மாமா மாதிரியே பேசுறாரு. சரி சார், நான் கொடுத்துட்டு போறேன்.
மா, அது யாரு?
என்னது கேக்கா? அது எங்க அக்கா தான், எனக்கு துணைக்கு கூட வந்தாங்க.
ஓ ம் சரி சரி கிளம்பு.
அக்கா வாக்கா போயிடுவோம். வாட்டி
ஏய் ஒரு நிமிஷம் நில்லு.
எதுக்கு நிக்க சொல்றாரு சார்?
அது சாரி.
எதுக்கு சார்?
இல்ல பாத்ரூம்ல அதான் சாரி.
ஐயோ சார், அது உங்க மேலலாம் தப்பு இல்ல, அது என் மேலதான் சார் தப்பு. நீங்க ஏன் சார் கேக்குறீங்க?
ஆ என்ன இப்படி சொல்ற? அது
ஒன்றும் இல்லை சார், அந்த பள்ளி மேல வந்து விழுந்துட்டு அதனால தான் நான் உங்க மேல வந்து தெரியாம விழுந்துட்டேன் சார். உங்களுக்கு அடி என்னமோ பட்டுட்டா?
ஆ அடிபட்டுச்சான்னு கேட்கிறா? ஆ தெரியாது போல, கீழே விழுந்தது மயக்கமா இருப்பா. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ம் சரி, இனிமேல் இந்த மாதிரி எங்கேயும் போகாத, பார்த்து பத்திரமா இரு சரியா?
ஆ okay sir. எங்க மாமா மாதிரியே பேசுறாரு. சரி சார், நான் போயிட்டு வரேன்.
அடச்சே, அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. நல்ல நேரத்துக்கு நம்ம எதையும் உளறி வைக்காம இருந்தோம். பாவம் சின்ன பொண்ணா இருக்கா, அது ஒரு ஆக்சிடென்ட், தெரியாம நடந்த ஒரு விஷயம். பாவம் மயக்கமாயிட்டா போல, கொஞ்ச நேரத்துல உளறி பார்த்துட்டானே. ம் இதெல்லாம் நினைக்க கூடாது, தப்பு.